புனித சார்லஸ் போரோமேயு இவர் பிரபுகுலத்து பிள்ளை. புனித சார்லஸ் போரோமேயு இவர் பிரபுகுலத்து பிள்ளை. இவர் இறை உறவில் மலர்ந்த முல்லை. புனித சார்லஸ் போரோமேயு இவர் பிரபுகுலத்து பிள்ளை. இவர் இறை உறவில் மலர்ந்த முல்லை. இவர் பிறந்தது இத்தாலியில் உள்ள அரோனா என்ற ஊர். இவர் பிறந்தது இத்தாலியில் உள்ள அரோனா என்ற ஊர். புகழ்பெற்ற மெடிசி குலத்தின் உள்ளது இவர் குடும்பத்தின் வேறு. கில்பர்ட் பொரோமேயு என்பவரே இவரின் தந்தை. கில்பர்ட் பொரோமேயு என்பவரே இவரின் தந்தை. இவர் இறை உறவிற்காக மனித உறவை துறந்ததே விந்தை. மார்கரெட் தே மிடிசி என்பவரே இவரின் அன்னை. மார்கரெட் தே மிடிசி என்பவரே இவரின் அன்னை. இப்புனிதர் ஆண்டவரின் அடிமையாக்கி கொண்டார் தன்னை. இப்புனிதர் 1538ஆம் ஆண்டு பிறந்தார். இப்புனிதர் 1538ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் தான் பிறந்த இடத்தில் உள்ள கட்டிலையும் தொட்டிலையும் துறந்தார். இப்புனிதர் 1538ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் தான் பிறந்த இடத்தில் உள்ள தொட்டிலையும் கட்டிலையும் துறந்தார். இவர் இறை வரத்தை பூசித்ததால் துறவரத்தை நேசித்தார். இவர் இறை வரத்தை பூசித்ததால் துறவரத்தை நேசித்தார். இவர் இறைநூலை வாசித்தார். இறைவனை பற்றியே யோசித்தார். இவர் சமூக சட்டத்தையும் திரு அவை சட்டத்தையும் கற்றார். இவர் சமூக சட்டத்தையும் திரு அவை சட்டத்தையும் கற்றார். இவ்விரண்டு சட்டத்தில் இவர் முனைவர் பட்டத்தையும் பெற்றார். இவர் சமூக சட்டத்தையும் திரு அவை சட்டத்தையும் கற்றார். இவ்விரண்டு சட்டத்திலும் இவர் முனைவர் பட்டத்தையும் பெற்றார். இவரின் திறமைகளைக் கண்ட திருத்தந்தை நாலாம் பவுல் இவரை மிலான் நகர ஆயராக்கினார். இவரின் திறமைகளைக் கண்ட திருத்தந்தை நாலாம் பவுல் இவரை மிலான் நகர ஆயராக்கினார். இத்திருத்தந்தை புனிதரின் தாய்மாமன் என்பதால் மருமகனை வாய் நிறைய போற்றினார். இப்புனிதர் அருள் திருவாகாமலே மிலன் நகர் ஆயரானது விந்தை.
இப்புனிதர் அருள் திருவாகாமலே மிலான் நகர் ஆயரானது விந்தை. தன் மருமகனை ஆயராக்கி அழகு பார்த்தார் இத்திருத்தந்தை. இப்புனிதர் அருள் திருவாகாமலே மிலான் நகர் ஆயரானது விந்தை. தன் மருமகனை ஆயராக்கி அழகு பார்த்தார் இத்திருத்தந்தை. இத்திருத்தந்தையும் திறமையில்லாதவர்களுக்கு இப்பெருமையை கொடுக்கவில்லை. இத்திருத்தந்தையும் திறமையில்லாதவர்களுக்கு இப்பெருமையை கொடுக்கவில்லை. இப்புனிதர் குருவாகும் முன்னே ஆயர் ஆவதை யாரும் தடுக்கவில்லை. இதற்கிடையில் இவரின் உடன் பிறந்த சகோதரரும் இறந்தார். இதற்கிடையில் இவரின் உடன் பிறந்த சகோதரரும் இறந்தார். அன்பின் இறை ஏட்டை தொட்டதால், அதன்பின் இறை ஏட்டை தொட்டதால் இவர் தன் வீட்டையும் மறந்தார். இதற்கிடையில் இவரின் உடன்பிறந்த சகோதரரும் இறந்தார். அதன்பின் இறை ஏட்டை தொட்டதால் இவர் தன் வீட்டையே மறந்தார். கலப்பையில் கை வைத்த பின் இவருக்கு திரும்பி பார்க்க மனமில்லை. கலப்பையில் கை வைத்த பின் இவருக்கு திரும்பி பார்க்க மனமில்லை. மெடிசி குடும்பத்தார் முன்வைத்த காலை பின் வைக்கும் இனமில்லை. கலப்பையில் கை வைத்த பின் இவருக்கு திரும்பி பார்க்க மனமில்லை. மெடிசி குடும்பத்தார் முன்வைத்த காலை பின் வைக்கும் இனமில்லை. திருத்தந்தையும் அதன்பின் இவருக்கு குருத்துவ அருள் பொழிவு தந்தார். திருத்தந்தையும் அதன்பின் தான் இவருக்கு குருத்துவ அருள் பொழிவு தந்தார். இப்புனிதர் பல துயரங்களை வென்றுதான் உயரத்துக்கு சென்றார். திருத்தந்தையும் அதன்பின் தான் இவருக்கு குருத்துவ அருள் பொழிவு தந்தார். இப்புனிதர் பல துயரங்களை வென்றுதான் துயரத்துக்கு சென்றார். 1576 முதல் 1578 வரை மிலான் நகர் மக்களை கொள்ளை நோய் கொள்ளை கொண்டது. 1576 முதல் 1578 வரை மிலான் நகர் மக்களை கொள்ளை நோய் கொள்ளை கொண்டது. அக்கொள்ளை நோய் நம் புனிதருக்கும் பல தொல்லை தந்தது. அவ்வேளையில் இப்புனிதர் இறை மக்களுக்கு இரக்கம் காட்ட தயங்கவில்லை. அவ்வேளையில் இப்புனிதர் இறை மக்களுக்கு இரக்கம் காட்ட தயக்கவில்லை. தன் உடன்பிறப்பு இறந்த பின்னும் இவர் மனம் கலங்கவில்லை. அவ்வேளையில் இப்புனிதர் இறை மக்களுக்கு இரக்கம் காட்ட தயங்கவில்லை. தன் உடன்பிறப்பு இறந்த பின்னும் இவர் மனம் கலங்கவில்லை.
இப்புனிதர் மக்களை இச்சிக்கலிலிருந்து காக்க துணிந்தார். இப்புனிதர் மக்களை இச்சிக்கலிலிருந்து காக்க துணிந்தார். நியோ பாலிட்டன் பிரைஸ்டம் ஆப்டிக் எனப்பட்ட பட்டத்தையும் துறந்தார். இப்புனிதர் மக்களுக்கு மருத்துவ உதவியும் கிறிஸ்தவ உதவியும் சேர்த்தே கொடுத்தார். இப்புனிதர் மக்களுக்கு மருத்துவ உதவியும் கிறிஸ்தவ உதவியும் சேர்ந்தே கொடுத்தார். இக்கொடும் நோயையும் தன் கடும் காவலால் தடுத்தார். 16ஆம் நூற்றாண்டில் திருத்தந்திய பொதுச்சங்கம் துறவிகளின் ஆடம்பரத்தை வடிகட்ட முடிவெடுத்தது. 16ஆம் நூற்றாண்டில் திருத்தந்திய பொதுச்சங்கம் துறவிகளின் ஆடம்பரத்தை வடிகட்ட முடிவெடுத்தது. அது கியூமியாலிட்டி சபையைச் சேர்ந்த ஆடம்பர பிரியர்களுக்கு பிடிக்காமல் அச்சபை இப்புனிதரை கொல்ல துப்பாக்கி வடிவெடுத்தது. அத்துப்பாக்கி தோட்டாவிற்கும் டாட்டா காட்டிவிட்டார் இப்புனிதர். அத்துப்பாக்கி தோட்டாவிற்கும் டாட்டா காட்டிவிட்டார் இப்புனிதர். தன்னை சுட்ட கெட்டவனையும் மன்னித்து விட்டார் இந்த இறை மனிதர். அத்துப்பாக்கி தோட்டாவிற்கும் டாட்டா காட்டிவிட்டார் இப்புனிதர். தன்னை சுட்டவ கெட்டவனையும் மன்னித்து விட்டார் இந்த மனிதர், இறை மனிதர். அக்காலத்தில் பலர் இவரை கஞ்சப்பிறவி என்று தூற்றினார். அக்காலத்தில் பலர் இவரை கஞ்சப்பிறவி என்று தூற்றினார். அவரின் சமகால புனிதரான பிலிப் நேரி இவரை அஞ்சாத சிங்கம் என்று நெஞ்சார வாழ்த்தினார். அக்காலத்தில் பலர் இவரை கஞ்சப்பிறவி என்று தூற்றினார். அவரின் சமகால புனிதரான பிலிப் நேரி இவரை அஞ்சாத சிங்கம் என்று நெஞ்சார வாழ்த்தினார். இப்புனிதர் செய்த சாதனைகளோ மிகுதி. இப்புனிதர் செய்த சாதனைகளோ மிகுதி. இவர் பட்ட சோதனைகளும் அதில் ஒரு பகுதி. 1584 பல்லுயிரை காத்த இப்புனிதர் தன் இன்னுயிரை நீத்தார். 1584 பல்லுயிரை காத்த இப்புனிதர் தன் இன்னுயிரை நீர்த்தார். தாம் வாழ்ந்த காலத்தில் இறை வல்லவருக்கே புகழ் சேர்த்தார். 1584 பல்லுயிரை காத்த இப்புனிதர் தன் இன்னுயிரை நீத்தார். இவர் தாம் வாழ்ந்த காலத்தில் இறை வல்லவருக்கே புகழ் சேர்த்தார். 1616 இவருக்கு வழங்கப்பட்டது புனிதர் பட்டம்.
1616இல் இவருக்கு வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். ஒரு புனிதராகி புகழ் பெற வேண்டும் என்பதே இப்புனிதரின் திட்டம். 1616இல் இவருக்கு வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். ஒரு புனிதராகி புகழ் பெற வேண்டும் என்பதே இப்புனிதரின் திட்டம். இவர் இறக்கும்போது இவருக்கு வயது 46. இவர் இறக்கும்போது இவருக்கு வயது 46. மெடிசி குடும்பத்தான் இவரின் ஊக்கத்திற்கு வேறு. இவர் இறக்கும்போது இவருக்கு வயது 46. மெடிசி குடும்பம்தான் இவரின் ஊக்கத்திற்கு வேறு.